ஏராள விமர்சனங்கள். சிங்கள கட்சிகளிலே தஞ்சம் புகுந்திருந்த அரசியல் தலைமைகள் எல்லாம் ஏராளமான விமர்சனங்களை செய்தன. தெற்கிலே இனக்கலவரம் ஏற்பட போகின்றது, முஸ்லிம்கள் அழியப் போகின்றார்கள், இனவாத கட்சியை கொண்டு வந்திருக்கிறார் அஷ்ரப் என்றெல்லாம் மூலை முடுக்கெல்லாம் பிரச்சாரங்கள் செய்யப்பட்ட ஒரு காலகட்டத்திலே இலங்கை இந்திய ஒப்பந்தம் எழுதப்படுகிறது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் எழுதப்பட்டது. தெற்கிலே குமுக்கன் ஓயா வரை, வடக்கிலே பருத்தித்துறை வரை இந்திய படை நாடு பூராகமே வடகிழக்கிலே புடை சூழ்ந்திருந்தது. முஸ்லிம்கள் மேலும் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலைத்தான் இந்த மாகாண சபை தேர்தல் வந்தது. மாகாண சபை தேர்தல் என்பது வடக்கிலும் கிழக்கிலும் நடக்கவில்லை. முதன் முதலாக வடக்குக்கு கிழக்குக்கு வெளியே நடந்தது. அந்த தேர்தலிலே பெருந்தலைவர் அஷ்ரப் அவருடன் முழுமையாக பங்கு கொண்டவன் நான். 1988ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 26ஆம் தேதி முதல் முதலாக புத்தளத்திலும் கண்டியிலும் ஊவா மாகாணத்திலும் தேர்தல் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தெற்கில் ஏனைய பகுதியில் நடந்தது. முஸ்லிம் காங்கிரஸ் என்னென்றும் தெரியாமல் இருந்த முஸ்லிம் மக்கள், வடகிழக்குக்கு வெளியே இருந்த மக்கள் 12 உறுப்பினர்களை எங்களுக்கு பெற்றுத் தந்தார்கள். தலைவர் அவர் எம்பியும் இல்லை, ஒன்றுமில்லை, ஒரு அரசியல் அதிகாரமும் இல்லாத காலகட்டம். அந்த காலகட்டத்திலே வடகிழக்குக்கு வெளியே 12 ஆசனங்களை முதன் முதலாக பெற்றுக் கொடுத்து அரசியல் அதிகாரமுள்ள ஒரு கட்சியாக, ஒரு தலைமைத்துவமாக நமக்கு தந்தவர்கள் வடகிழக்குக்கு வெளியே இருக்கின்ற முஸ்லிம்கள் என்பது வரலாறாகும். இந்த வரலாற்றை எவரும் மறந்துவிடக் கூடாது. முஸ்லிம்களுக்கு முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ஒரு கார்போர்ட் தலைவர் என்று காமினி திசநாயக்கா அந்த தேர்தலிலே பிரச்சாரம் செய்திருந்த காலகட்டத்திலே அவர் கார்போர்ட் தலைவர் அல்ல, அவருக்கு நாங்கள் அரசியல் அதிகாரத்தை கொடுக்கிறோம் என்று வடகிழக்குக்கு வெளியே இருந்த மக்கள் கொடுத்தார்கள்.
அதன் பின்புதான் 1978 நவம்பர் 19ஆம் தேதி இணைந்த வடகிழக்கு மாகாண சபை தேர்தல் நடைபெற்றது. 88 விடுதலை புலிகள் அறிக்கை விட்டார்கள், முஸ்லிம் காங்கிரஸ் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்றார்கள். அப்போது வடகிழக்கில் இருந்த முஸ்லிம் தலைவர்கள் சொன்னார், LTT எப்படி சொல்லிட்டு கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அஷ்ரப் அவர்கள் அறிக்கை விட்டார், முஸ்லிம் காங்கிரஸ் என்பது விடுதலை புலிகளுக்கு சேவகம் செய்கின்ற ஒரு அரசியல் ஸ்தாபனம் அல்ல, முஸ்லிம்களுடைய அரசியல் அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இது. ஆகவே இந்த கட்சி தேர்தலில் போட்டியிடும் என்று அறிவித்தார். சிலர் ஒதுங்கி கொண்டாங்க கட்சியிலிருந்து பயத்தில். கவஞ்சியிலே ஓடுவாருங்கள் தேர்தல் போட்டியிடுவதற்கு என்று சொன்னார் தலைவர் அஷ்ரப் அவர்கள். அந்த தேர்தலில் போட்டியிட்டவர்களை நானும் ஒருவன். ஆக எங்களுக்கு அங்க 12, இங்க 17 ஆசனங்கள் கிடைத்தது. அதிலும் ஒரு விஷயம், வடக்குல தேர்தலில் போட்டியிட இந்திய தூதுவர் அப்போது இடமளிக்கல, கிழக்கில மட்டும்தான் போட்டியிட்டோம். வடக்குல கச்சேரி போறதுக்கு எல்லா ஒழுங்கும் திருவண்ணாமலையில காத்துக்கு இருக்கிறோம். ஏர்போர்ட்ல ஹெலிகாப்டர் தாரன் தாரன் என்று சொல்லியே டிக்சிட் ஏமாற்றி விட்டார். ஏன்னாங்க தேர்தல் போட்டியிடக்கூடிய சூழ்நிலை இருக்கல வடக்குல. பின்பு 29 ஆசனங்களை முஸ்லிம் காங்கிரஸ் பெற்றுக் கொண்டது. பெரும் தலைவர் அஷ்ரப் அவர்கள் தேசிய தலைவராக, தேசிய அந்தஸ்து பெற்ற தலைவராக இருந்தார். அதன் பின்புதான் 1989ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு தலைவர் அஷ்ரப் அவர்கள் பாராளுமன்றம் சென்றார்கள்.